சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Hello, happy morning, happy chill morning. நல்லா குளிர்ந்து குளிர் குளிர் குளிருது. Welcome back to Gobi Amma. பா உண்மை நல்லா நல்லா செமையாக குளிருதுங்க.
பேச கூட முடியல.
ஏசி இல்லாத குறைய இந்த மாதம் நல்லா ஆமாம், நல்லா செமையாக குளிர்ந்துட்டு இருக்குது.
தீக்குது. ஊட்டி போக வேண்டிய வேலையே இல்லைங்க ஊரில்.
ஆ ஆ
ஏன் சாமி, இந்த கோயம்புத்தூரில் என்னமோ உணவு திருவிழாவா?
ஃபுட் ஃபெஸ்டிவல். ஆமாம்,
ஆ, அது கூட்டிகிட்டு போவேடா.
ஃபுட் ஃபெஸ்டிவல்னால் என்னன்னு உனக்கு தெரியும்?
என்ன சாப்பாடு வித விதமாக சாப்பாடு செஞ்சு போடுவாங்களாட்டிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஆ ஆ சரி, அது என்னமோ கொங்கு மண்டலம்னு சொல்கிறாங்க.
ஓஹோ, சரி. ஆ, அதான் கொங்கு ஃபுட் ஃபெஸ்டிவல் தான் அது, இதோட பேர்.
ஆ ஆ சரி, நம்ம இதே ஊரில் இருக்கிறோம்.
ஆ
நாமளும் அதில் போய் என்னென்ன டிஷ்ஷு நிறையா செய்கிறாங்க, நாம் என்ன சாப்பிட்ருக்குறோம், சாப்பிட்டு அதெல்லாம் சாப்பிட்லான்னு ஒரு ஆசையில் தான் கேட்குறேன்.
ம் அப்படியா?
ஆ
ஸோ ஃபுட் ஃபெஸ்டிவல்னு அம்மா நினைக்கிறது என்னென்னா, அந்த கொங்கு மண்டலம் அப்படிங்கிறது வந்து ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, சேலம் இது இது எல்லாம் சேர்ந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்.
ம் ம்
மொத்தமாக இத்தனை டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது. அதில் வந்து என்னென்ன பாரம்பரிய உணவு இதெல்லாம் தான் வந்து அந்த ஃபுட் ஃபெஸ்டிவலில் கொடுப்பாங்க.
ம் ம் ஆமாம், ஏன்னா நாமெல்லாம் அந்த காலத்தில் நாங்களாம் வீட்டுக்குள்ளேயே இருந்தவங்க, ஏதோ கொஞ்சம் தான் சாப்பிட்ருப்போம்.
ம்
இப்போ எத்தனை தான் எத்தனை டிஷ்க்கு இருக்குது, முடிஞ்சால் அதெல்லாம் கற்றுக்கலாம்.
இல்லை, அது அதில் அது வந்து நானூறு வகை உணவுன்னு போட்டிருந்தது.
நானூறு வகை உணவா?
ஆமாம் ஆமாம், கரெக்டு, அதெல்லாம் கரெக்டு.
ம்
சரி, இப்போ அதுக்கு போனால்
ஆமாம், நானூறு வகை உணவு என்னென்னு நானே தெரிஞ்சுக்கணும்ல, சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது.
ஓ சரி, அது ஃப்ரீயாக உள்ள விடுவாங்கன்னு நினைக்கிறியா?
அப்படி தானே ஃபஸ்ட்டுன்னா போனால் அதில் வச்சுருப்பாங்க, நம்ம பஃபே சிஸ்டம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க, நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு.
இது இது ஆ அதான் அதான் அதான்.
ஆ பின்ன வேறு என்ன?
ஆ இது ப்ரைவேட்டாக நடத்துறதுமா, இது ப்ரைவேட்டாக நடத்துறது, காசு கொடுத்து தான் உள்ளே போகணும்.
ப்ரைவேட்டாக நடத்துனா அப்படின்னா காசு, ப்ரைவேட்டாக நடத்தினா காசு கொடுக்காம எப்படி உள்ளே விடுவாங்க? ஆ என்ன ஒரு ஒரு சாப்பாடு, ஒரு ஆள் சாப்பாடுக்கு ஒரு இரநூறுவா பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரி, எவ்வளோவா இருக்குன்னு நினைக்கிறேன்? ஆ ஓகே.
ம்
ஸோ Coimbatore Food Festival நான் இதை பற்றி பேசணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன்.
ம்
என்னென்னா, போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும்.
ம்
நான் நிறைய விஷயம் இதை பற்றி சொல்கிறேன். நானும் வந்து சும்மா ஏதோ வந்து மீடியா பார்த்துட்டு அவங்க அதை சொல்கிறத பற்றியெல்லாம் இல்லை, நான் டைரெக்டாக போயிட்டு வந்தவங்ககிட்டயே நான் ஃபோன் பண்ணி தெளிவாக கேட்டேன்.
ம்
ஏன்னா நம்மளுக்கு கோயம்புத்தூர் எங்களுக்கு பக்கம் தானே, கோயம்புத்தூர் நிறைய பேர் நமக்கு தெரியும்.
ஆமாம்.
ஸோ அவங்கள ஃபோன் பண்ணி
ம் எப்படி இருந்து என்னென்ன வகையான இருந்ததுன்னு கேட்டியா?
என்ன தலைவரே போனீங்களா அப்படின்னா, குடும்பத்தோடு போயிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. சரி, மொத்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள்.
ஓ, பரவாயில்ல. ஆ
கோயம்புத்தூர் ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய ஸ்கேம் மாதிரி இப்போ எல்லாம் வெளியே சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட தெளிவாக கேட்டேன், சொல்கிறேன்.
ம்
அதுக்கு முன்னாடி அம்மா கேட்ட கேள்வி, முதல் கேள்வி இரநூறுவா முந்நூறுவாங்கிறியா?
ஆமாம்மா, என்ன மீறி போனால் ஒரு இருபது டிஷ்க்கு முப்பது வைப்பான், அவ்வளோதானே வைப்பாங்க.
ஆ அதான் அதில் புரியுது. ஒரு எட்நூறுரூவாயோ எட்நூற்றம்பது ரூபாயோ சொன்னாங்க. அது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
என்ன
ஏன்னா எட்நூறுவா எட்நூற்றம்பதோ ஃபர்காட். ஒரு ஆளுக்கு
குடும்பத்துக்கு இல்லை, ஒரு ஆள் சாப்பிட்றக்கா எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபாய்க்கு அப்படி என்னடா ஸ்பெஷலாக வைக்கிறாங்க?
ஒரு ஆளுக்கு எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபா. ஓகே, அதான் நானூறுரூவாய்ன்ட்டாங்கல்ல.
நானூறு வகையா?
ஆமாம், சரி.
ஏ
இதுக்கப்புறம் இப்போ வந்து விஷயத்துக்கு வரலாம். என்ன நடந்தது உண்மையாலுமே நீங்கள் அது கேள்விப்பட்டதெல்லாம் தாண்டி சிலதெல்லாம் சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்
அந்த கிளிப்ஸ் முடிஞ்சால் நான் கூட சைடில் கூட போடுறேன். உண்மையாலுமே என்ன நடந்தது அப்படின்னா, நம்ம நான் எனக்கு சொன்னவர் சொன்ன போனது என்னன்னா, நாலே கால் அந்த டைமுக்கு ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு ஆ அப்போ உள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க குடும்பத்தோட.
ம் சாயந்தரம். ம்
ஒரு அஞ்சு பேர் என்னமோ போயிருக்காங்க.
இப்போ அஞ்சு பேத்துக்கு எட்நூறு எட்நூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்காங்களா?
ஆ கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா பக்கம் ஆயிடுச்சு.
அப்பாடி. ம் ம் ம்
ஸோ போயிருக்காங்க. அப்போவே ஃபுல் கூட்டம், பயங்கரமான கூட்டம். உள்ளே போனோன்னே அந்த பாஸ் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நேராக உள்ளே போனோன்னே தட்டு வாங்கிக்கிங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் தட்டை.
பிளேட் பிளேட் அதாவது அந்த பஃபே சிஸ்டம்ல ஒன்று ஒன்றா வாங்குறதுக்காக ஒரு பிளேட் அது வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னாங்க.
ஆ
சரி ஓகே.
ஆ
இவரும் இவங்களோட தாட்டு அம்மா மாதிரி தான். நீ ஏன் போனீங்க? அதே அம்மா சொன்னா தான் சொன்னாங்க, நானூறு ரூபாய் உணவுங்க, நம்மளாம் இது வரைக்கும் பார்க்காதெல்லாம் போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அவங்களும் அந்த தாட்டில் போயிருக்காங்க.
ஆ
அவங்க கொடுத்த பிளேட்டு சாதாரண சின்ன அந்த பாக்கு மட்டை மாதிரி, அந்த இந்த கோயிலில் அன்னதானம் போடும்போது ஒரு தட்டு தருவாங்க இல்லைங்களா, பேப்பர் தட்டு, பாக்கு மட்டை தட்டு, பிளாஸ்டிக் தட்டு, ஏதோ இந்த மாதிரி ஒரு தட்டு கொடுத்துருக்காங்க.
பேப்பர் தட்டு மாதிரி பிளேட்டுக்கு இல்லை, சில்வர் தட்டு. ம்
அதை வாங்குறக்கே, அந்த தட்டை வாங்குறக்கே இருபது நிமிஷம் கரெக்டாக ஒரு லைன்ல இருக்காங்க.
ம் ஏன் சாமி நான் ஒன்று கேட்குறேன், இப்போ எட்நூறுரூவா கொடுத்து வாங்குறாங்க, ஏ தளவாழ இலை போட்டு நம்ம எப்பவுமே சாப்பாடு வைப்போம்.
இல்ல அது வேறம்மா. தலவாழை இலை இது வந்து பஃபே சிஸ்டம். தலவாழை இலை தூக்கிட்டு போக முடியுமா? பஃபே சிஸ்டம்ங்கிறது நீ ஒரு இதை போய் ஒன்று ஒன்றா வாங்குறது தான். ஸோ அதுக்கு கொடுத்தது ஒரு எட்நூறுரூவா வாங்குறாங்க.
ம்
ஒரு குவாலிட்டியான நல்லா கொஞ்சம் ப்ராடான கொஞ்சம் அகலமாக எல்லா பொருளையும் வாங்குற அளவுக்கு எல்லா உணவையும் வாங்குறதுக்கு அந்த ஒரு பெரிய அளவு கொடுத்துருக்கலாம்.
ம் ஆ
கொடுக்காம ஒரு சின்ன தட்டம் கொடுத்துருக்காங்க.
ம்
பட் அதில் தாண்டி என்னன்னா, குழந்தைகளோட எல்லாம் போயிருக்காங்க.
ம்
இருபது நிமிஷம் இந்த தட்டை வாங்குறதுக்கே ஆயிருக்குது.
பா இதுக்கே நிற்கணுமா?
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தட்டை வாங்கும் போதே அவங்களோட ரியாக்ஷன் மாறி இருக்கு.
ம்
என்னன்னா, எட்நூத்தம்பது ரூபா நம்ம கொடுத்துருக்கோம், இது ஒரு இந்த இந்த தட்டுல எத்தனை நான் வகை டிஷ் வாங்க முடியும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்பவே ஒரு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆயிட்டாங்க.
ம் ம் சரி, சாப்பாடு போட்டு சாப்பாடு வாங்கிக்கலான்னு நினைப்பாங்க அம்மா.
இல்லை சரி ஓகே, இது இன்னொரு தட்டு தருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு தட்டு தான், கிளம்புங்கன்னு இருக்காங்க.
போ.
அங்கேயே அவருக்கு மிகப்பெரிய ஒரு டிராபேக். அதுக்கப்புறம் அந்த தட்டை வாங்கிட்டு அடுத்து லெவலுக்கு அடுத்த இதுக்கு நீ உள்ள போறதுக்கே அரை மணி நேரம் பக்கம் ஆயிருக்கு.
ம் சாப்பாடு அதை வாங்குறக்கா?
ஆமா, இது வந்து சாயங்காலம் நடந்தது.
அப்பா. ம்
நீங்க வீடியோ பார்த்ததெல்லாம் நைட்டு நைட்டு நடந்தது இன்னுமே பெரிய ட்ராஜடியில ஆனது. ஸோ சாயங்காலமே ஃபுல் கூட்டம் இவ்வளோ நடந்திருக்கு. இதுல என்ன இருக்குன்னா, அங்க போய் அந்த நானூறு வகை டிஷ்ஷுமே இல்லைன்ட்டு இருக்காங்க.
ம். ச்சே! அப்புறம் எதுக்கு போய்?
அந்த நானூறு வகை டிஷ் எல்லாம் இல்லை.
ஆ.
ஸோ நம்மளுக்கு பிடிச்சது ஸோ ஒரு பிரியாணி அப்படின்னா பிரியாணி வாங்கலாம்னா ஸ்பூன் இருக்குல்ல, ஸ்பூன்ல தான் கொடுத்துருக்காங்க.
ம்.
இவ என்ன அதாவது என்னடா இது ஸ்பூன்ல தராங்க, ஸ்பூனுங்கிறது உங்களுக்கு தெரியும், டேபிள் ஸ்பூன்ல தான் ஒரு இத்தனை வச்சுட்டு நவருங்க அப்படின்னு இருக்காங்க.
ம். ஆ. இவ்வளோண்டு வச்சுட்டு. ம். ம்.
ஸோ எகைன் திரும்பி வந்து அங்கே கேட்க முடியல.
ம். ஏன்னா கூட்டம் ஃபுல்லா இருக்கு, கேட்க முடியாது.
அதான் ஒரு டைம் நீ வந்து அந்த அந்த ஒரு இதை நவுந்துட்டீங்கன்னா திருப்பி வந்து கேட்கக்கூடாதாமா.
ஐயோ! ஐயோப்பா!
ஸோ இது இவங்களுக்கு இன்னும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நிறைய டிஷ்ஷு வந்து இல்லவே இல்லைன்ட்டாங்க.
ம்.
இவர் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே ஒரு ஸ்பூன் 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 அதாவது டேஸ்ட் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப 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 அவர் மனம் வந்து கிளம்பிட்டாங்க. ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கும் போதே வயிறு ஃபுல்லாக ஆகலை ஆகலை யாருக்குமே அது எனத்தை இத்தனோண்டு சாப்பிடல.
சாப்பிட்டாங்களா இல்லையா? இத்துணூண்டு இத்துணூண்டு வச்சு அதை இத்துணூண்டு சடத்துல என்ன வயித்து வைப்பீங்க?
இன்னொன்று என்ன, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு இன்ச் பை ஒரு இன்ச் பை நவுறதுக்கு ஒரு க பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு ஒவ்வொரு இதுக்கே ஆகும்போது ஒரு ஆறரை மணி பக்கம் அந்த இருட்டான அந்த டைம்லேயே வந்து இதுக்கு மேலே வேணான்னு சொல்லிட்டு வாங்கினதையும் சும்மா பேரு கொஞ்சம் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ நான் அவர்கிட்ட கேட்ட கேள்விகள் தான். அங்கே போனவங்க, இப்போ நீங்கள் யாராவது போயிருந்தீங்க, நம்ம வீடியோ பார்க்குறவங்க அங்கே யாராவது போயிருந்தீங்கன்னா நான் கேட்குற கேள்வி ஒரே கேள்வி தான்.
ம்.
நானூறு வகை ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறீங்க, நானூறு வகை ஃபுட்டும் ஒரு மனுஷனால் சாப்பிட முடியாது.
ஆஹா, சாப்பிட முடியாது.
முதல் விஷயம். அதை அப்படி வந்து கொங்கு மண்டலத்தில் இருக்க எல்லாருமே எல்லா விதமான ஃபுட்டும் நம்ம சாப்பிட்ருப்போம்.
ம். ஓரளவுக்கு சாப்பிட்டுருப்போம்.
நம்ம ஊர் நம்ம சைடில் இருக்கிற ஃபேமஸானது எல்லாமே எல்லாமே நம்ம சாப்பிட்ருப்போம். அப்படி சாப்பிடலினாலும் நம்மளுக்கு அவைலபிள் இருக்கு, இல்லை நம்ம வீட்டில் கூட செஞ்சிருக்கலாம். ஒரு ஃபேமிலியாக போய் இது என்ன விஷயம்னா, இது போனது எல்லாமே நல்ல வெல் செட்டில்டு, கொஞ்சம் பண பணம் இருக்கிறவங்க.
பெரிய பணம். ம்.
ஏன்னா ஒரு ஆளுக்கு எட்நூறுரூவா எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபான்னா நீங்களே புரிஞ்சுக்கலாம்.
ஆமா. நாலு பேர் போனாவே மூவாயிரம் ரூபாய் ஆச்சு.
யாரும் ஒரு வசதி இல்லாதனால அந்த எட்நூறுரூவா கொடுத்து போகவே மாட்டாங்க.
இருபது.
ஸோ வசதியானவங்க போகும்போது இது அவங்களுக்கே மிகப்பெரிய ஒரு, ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, பிச்சை எடுக்கிற மாதிரி நாங்கள் போய் நின்னோம்.
அது கஷ்டம்.
ஒரு குடும்பத்துக்கு நான் ஐயாயிரம் ரூபா நான் கொடுத்துட்டு ஒரு பிச்சை கேட்குற மாதிரி தட்டில் போய் ஏந்திட்டு அதுக்கு கூட்டத்தில் நின்று அடிதடி போட்டு சண்டை போட்டு எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு அப்படின்னாரு. நான் அதுதான் கேட்டேன், ஏன் இதை பண்ணணும்னு நீங்க இந்த நானூறு வகை உணவுங்கிறது அதான் சதுரங்க வேட்டைன்னு ஒரு மூவியில் சொல்லுவாங்க, ஒருத்தனை ஏமாத்தோம்னா அவனோட ஆசையை தூண்டுறோம்.
ம். ம். தூண்டும்.
ஸோ இதுதான் அந்த ஆசையை தூண்டுறது தான் இது. நானூறு வகை உணவுன்னா நம்ம அதை பற்றி யோசிக்காம நம்ம அத்தனை திங்க போகிறோமா? எட்நூறுரூவா எட்நூற்றம்பது ரூபா கொடுக்குறோமே, அந்த எட்நூற்றம்பது ரூபா லெவலுக்காக அதை கொடுக்குற காசு அளவுக்காக நம்ம சாப்பிடுவோமா?
அது நினைக்கணும்.
இது முடியுமா நம்மால? இது எதுவுமே நம்ம யோசிக்காம போய் போனதுதான் அந்த விஷயம். இன்னொன்று, ஆர்கனைஸ் பண்றவங்க அதை சரியா ஆர்கனைஸ் பண்ணல, தெளிவாக ஆர்கனைஸ் பண்ணல. ஏன்னா பணம் கொடுத்து வராங்க, அவங்களுக்கு ப்ராப்பரா ஒரு இது இது எல்லாம் நிறைய இருக்கு.
நல்லா ஒரு உட்கார வச்சு ஒரு இதா இருக்கணும். ம்.
அந்த அளவுக்கு ஸ்பேசியஸா இடம் வச்சு, ஏன்னா அவ்வளோ ஃபுட் கோர்ட் போட்டு அவ்வளோ இடம் அவங்களுக்கு ஸ்பேஸ் விட்டு அவங்கள வந்து டக்கு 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 டக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் இது பண்ணி இதெல்லாம் நிறைய இருக்கு. அங்கே ரெஸ்பான்ஸ் யாரும் இல்லை. அவங்க சொன்னது யார் பண்றான்னே எனக்கு தெரியல, யாரை கேட்கறதுன்னு தெரியல, யாரை கே கேட்டாலும் அங்கே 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 கையத்தான் காட்டுறாங்க.
அங்கே
ஏன்னா கூட்டம். அவர் என்னங்கிறாரு, எத்தனை டிக்கெட் வித்தாங்க, எத்தனை பேருக்கு பாச, அதாவது ஃபுட்டை ரெடி பண்ணிட்டு எத்தனை பேருக்கு, அதாவது அவர் எனக்கு சொன்னது என்னன்னா, இவங்க என்னங்க ஒரு ஐயாயிரம் பேருக்கு டிக்கெட் வித்துட்டு ஐம்பதாயிரம் பேர் உள்ள விட்டுருப்பாங்களா இருக்குது.
சாப்பாடு. சோப்பா.
அதாவது ஐயாயிரம் பேருக்கு ஃபுட்டு ரெடி பண்ண மாதிரி பண்ணிட்டு, ஆஹ ஐயாயிரம் பேருக்கு ஃபுட்டை ரெடி பண்ணிட்டு ஐம்பதாயிரம் பேருக்கு டிக்கெட் வித்த மாதிரி ஆச்சு அப்படின்னு எனக்கு அவர் சொன்னவர் ஃபீல் பண்ணாரு.
ஐயாயிரம் டிக்கெட் விற்று. ஆ. ம். ஓ!
ஸோ நான் இதுதான் ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ஆமாம்.
இந்த பத்து வகை உணவு ஐநூறுரூவா, பதினஞ்சு வகை உணவு ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி போடுறதெல்லாம் நம்மளால சாப்பிட முடியாது.
ஆ.
சிம்பிள்ங்க. நீங்கள் ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், ஒரு நல்ல வசதியான ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம், ஒரு ஒரு பதினஞ்சு வகை ஃபுட்டு அவங்க வச்சாவே அதுவே நம்மளால சாப்பிட முடியறதில்ல.
ம். அங்கேயே சாப்பிட முடியாது. அது
அதையவே நிறைய வந்து வேஸ்ட் பண்ணி தான் இலை மூடுறோம். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, நானூறு வகை ஃபுட்டு அதை நீங்கள் போய் நம்ம சாப்பிட முடியுமா? அது அந்த டேஸ்ட் இத்தினூண்டு ஒரு இத்தினூண்டு ஒரு வாய் திங்கிறல, அது என்ன வரப்போகுது இந்த காசுக்கு?
வீட்டிலையே செஞ்சிருந்தா.
சிம்பிள், வேணுங்கிறத நம்மளே சாப்பிடலாம். இல்லையா இதுக்குண்டான நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு.
பெரிய பெரிய ஹோட்டல் போய் சாப்பிட்ருந்தா கூட நல்லா.
அது இப்போ சிம்பிளாக அதான் சொல்கிறேன் பாருங்க, செட்டிநாடு வகை சாப்பிடணும்னு ஆசை இருக்குன்னா அதுக்கு நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு, போய் அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
ஏன்னா இவர் வந்து சொன்னதே எனக்கு கடைசியாக என்கிட்ட எண்டு முடிக்கிறது தான், இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்ருப்பேங்க.
ஆ.
அவர் சொன்னதை தான், இந்த என் குடும்பத்தை என் குடும்பத்தோட போய்
ஆமாம், ஜாலியாக உட்காந்து நானும் ஜாலியாக உட்காந்து ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டேன்னு பெருமையாக சொல்கிறதுக்கு.
ஏசியில் நான் உட்காந்து அந்த வேணுங்கிற ஃபுட்டு அவ்வளோ சாப்பிட்டா கூட எனக்கு ஐயாயிரம் ரூபா வருமானு தெரில.
ஆ.
இப்போ நான் வந்து ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கேன். நான் அதான் கடைசியாக திருப்பூர்ல தான் ஆரம்பிக்கிறேன், போகிறீங்களா பக்கம் தானே அப்படின்னு. தலைவரே தயவு செய்து வச்சிருங்க, என்னால் முடியல. இதுக்கே என் வீட்டுக்காரி அன்னைக்கு முடிஞ்சதுலேருந்து திட்டி ஆரம்பிச்சவன் இன்ன வரைக்கும் திட்டிட்டு இருக்கிறா, நம்மளால முடியல அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதாங்க இப்போ சொல்ல போறியா,
ஐயா வேண்டாம் சாமி. எனக்கு ஒரு ஐ ஐநூறுரூவாய்க்கு ஒரு கால் கிலோ கறி வாங்கி, அரை கிலோ கறி வாங்கி கூட, ரெண்டு விதமாக மூணு ஒரு கிலோ கறி வாங்கி கொடுத்தீங்கன்னா வித விதமாக நானே செஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். ஐயா வேண்டாம் சாமி, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதான்.
அதுக்கு மேலே மனுஷனால் அதுக்கு மேலே சாப்பிடவும் முடியாது.
ஸோ இது இது வந்து ஏன் இதை பண்ணுறாங்கன்னு எனக்கு இன்னுமே புரியல. ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது கம்மி காசுல கொடுத்துருக்கணும். நியாயமாக பார்த்தா ஒரு கம்மி இதில் கொடுத்துருக்கலாம், நிறைய ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணியிருக்கலாம்.
ஆமாம்,
இது யார் மேலே தப்புன்னு தெரியல. ஆர்கனைஸ் பண்ணவங்க மேலே தப்பா, இல்லை ஆர்கனைஸ் பண்ணவங்க அடுத்த ஃபுட்டு மேனேஜ்மெண்ட்டில் அவங்க ப பண்ணாம விட்டது தப்பா என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க சாப்பிட்டவங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சு அங்கே போனவங்க யாருமே சாட்டிஸ்ஃபை ஆன மாதிரி இல்லை.
வயிறு வயிறு நிறைய சாப்பிட்ட மாதிரியும் இல்லை.
ஒரு ஃபெஸ்டிவல் நடத்துறீங்க, அது வந்து எல்லாருக்குமே மனசு, ஏன்னா உணவு வேற எதுல இதுனாலும் பரவாயில்ல, ஒரு உணவு ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் மனசு சந்தோஷப்படணும்.
ஆ, அதுதான் வேணும்.
இப்போ அதுவே போயிடுச்சு. இப்போ இது வந்து இது நடத்துனது எதுக்கு? மன பணம் மோட்டிவ் அப்படின்னா இது வந்து டோட்டலாக வேஸ்ட். இது வந்து வந்த எல்லாரோட மனசு எல்லாமே நொந்து நூலாயிட்டாங்கன்னே சொல்லலாம்.
ஆமாம்.
ஓகே, ஏமாற வேண்டாம். நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நம்ம யோசிங்க, நம்மளால முடியுமா?
இது மாதிரி எதா கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி.
இது வந்து ஏதோ பார்க்கு, பீச்சு, இல்லை இந்த மாதிரி ஏதோ ஒரு கோயில் திருவிழா அப்படின்னு போகிறாங்கன்னா ஓகே, அது ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவலில் போயிட்டு இது நிறைய பேருக்கு ஒரு சண்டை போட்டு நின்று கத்திட்டு கூட்டத்தில் இது பண்ணிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையான்னு யோசிங்க. என்ன நான் இந்த மாதிரிலாம் கேட்டாங்கன்னா நான் என்ன கேட்டால் நான் எல்லாம் வேணான்னு சொல்லுவேன். ஒரு கம்மி காசு ஒரு நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, ஒரு இரநூறுவா வரைக்கும்னா கூட ஃபுட் ஃபெஸ்டிவல் அப்படின்னா ஓகே தான். பட் அதையும் ப்ராப்பராக நடத்தணும். அது இப்போ இவ்வளோதான் கூட்டம் அந்த அந்த சரௌண்டிங், அப்போ அவங்க மேனேஜ் பண்ணுற அந்த ஸ்பேசிஸில் எத்தனை பேரால் இருக்க முடியும் கூட்டம், அதாவது அடிச்சுக்கிட்டா அடிக்காமல் இடிச்சுக்கிட்டு இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ப்ராப்பராக ஃப்ரீயாக அவங்களால இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் டிக்கெட்ஸை விற்று
இவ்வளோதான். ம். அவங்களுக்கு வயிறார போடணும்.
அப்படின்னா ஃபுட் ஃபெஸ்டிவல் ஒர்த்து. அந்த மாதிரி ஃபுட் ஃபெஸ்டிவல் போங்க. இது மாதிரிலாம் எதுவும் ஏமாறாதீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தான், பணம் சும்மா வராதுங்க. அந்த அதுக்கு அந்த பணத்துக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறது, ஐயாயிரம் ரூபா அப்படிங்கிறது நாங்களாம் ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் அதை மேனேஜ் பண்ணிடுவோம்.
ஆமாம்.
ரெண்டு மாதம் எங்கள் ஃபேமிலி பட்ஜெட் அது. அதை ஒரே வேலையில் ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் இப்படி தூக்கி வீசுறதெல்லாம் எனக்கு அது சூடு பிடிக்கல. சரி, ஓகே, இனிமேலாவது எல்லாம் இதை பார்க்குறவங்க இல்லை போயிட்டு வந்தாங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு நான் போகலை, நான் போயிட்டு வந்தவங்களை கேட்கும்போது அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. ஒருவேளை இப்போ போயிட்டு வந்தவங்க யாராவது இல்லைங்க எனக்கு அப்படியெல்லாம் இல்லைங்க நான் நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம். அதையும் சொல்லுங்கள்.
அப்படி ஏதாவது நான் சொன்னதில் ஏதாவது சேஞ்ச் ஓவர் இருந்துச்சுன்னா நான் அடுத்த வீடியோவில் நான் அதை மாற்றி இல்லைங்க இப்படி இல்லையாமா அப்படின்னு சொல்லி நான் சொல்லிடுறேன்.
அது
இல்லை நீங்களும் அதான் ஃபேஸ் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்து நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் கொடுத்துருங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
பாய்.
பாய்.